நம்மளோட second quarter final match Perungalur versus Kathakurichi. இந்த மேட்ச் ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க, நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளேயாக இருக்க போகுது. ஸோ மேட்ச் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. பேட்டிங்கில் ஃபுல்லாகவே டாமினேட் பண்ணால் பெருங்களூர், ஃபர்ஸ்ட் பேட்டிங்கில் டாமினேட் பண்ண பெருங்களூர் இருக்காங்க. சேசிங்கில் போன மேட்ச் வேறு லெவலில் மேட்சை வின் பண்ணால் கத்தக்குறிச்சி இங்கே ஃபீல்டிங்கில் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கணக்கு first over first one. First பாலே நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணுறாரான்னு பார்த்தா ஃபீல்டர் தப்பு பண்ணிட்டாரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் பார்ப்போம்.
ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரி, லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும்.
ஒரு மிஸ்டேக். நான்கு நான்கு ராஜ்குமார் அண்ணன் வரும்.
இந்த மேட்ச்லையும் பதிவு பண்ணுற ஃபர்ஸ்ட்னா பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காரு ராஜ்குமார். செகண்ட் ஒன் இந்த முறை தெரித்து போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
சான்ஸ் பார், இதுவும் பவுண்டரின்னு நினைக்கிறேன். பிரேமை தாண்டி போய் ஃப்ளக்ஸில் அடிச்சிருக்குங்க.
ஆம், நான்கே தான்.
ஃப்ரேமில் படலை, ஃப்ளக்ஸில் பட்டிருக்கு ஒரு பவுண்ட்ரி.
அண்ணன் ராஜ்
தேர்ட் ஒன் இந்த முறை ஃப்ளிக்கு, சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, இதுவும் தப்பு பண்ணிட்டாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா? அங்கே ஒரு தடுமாற்றம்.
ஸோ கண்டிப்பாக வேல்யூபிள் பேட்ஸ்மேன், போன மேட்ச்சில் ஃபிஃப்டி அடித்த பேட்ஸ்மேனுக்கு கண்டிப்பாக ரெடியாக இருந்து ரிஸ்க் எடுத்து பார்த்துருக்கணும்.
அவர் விட்டதை கேட்சா மேட்சா. அண்ணன் நின்றாலே
தப்பு பண்ணிட்டாங்க. ஒரு ரெண்டு ரன் ஓடி இருக்காரு இங்கே ராஜ்குமார். ஃபோர்த் ஒன் இந்த முறை செம்ம கைட்டு போயிருக்கு. போன பால் லைஃபு, இந்த பால் சிக்ஸான்னு பார்த்தா
அது
போயிருக்கு சிக்ஸு. கண்டிப்பாக ஃபீல்டிங் டீம் இருப்பாங்க வெக்ஸு. போன பால் கேட்சை பிடிச்சிருந்தா ஸோ இந்த ஆறு ரன் சேவ் ஆகிருந்திருக்கும்.
சென்ற மேட்சில் என் நண்பன் பப்புளு போட்டது தாண்டி விழுந்தது.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல போடப்பட்ட பந்து உடம்பை விட்டு வெளில அடித்து பேட்டில் ஒரு பவுண்டரியை மாற்றிட்டாரு. ஸோ இந்த ஓவரையும் எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாரு. எல்லா மேட்சுமே ஃபர்ஸ்ட் ஓவரே எக்ஸ்பென்சிவாக மாற்றிறான்னு சொல்லலாம் ராஜ்குமார். லாஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர், இது கண்டிப்பாக தாண்டி போகும். தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு அந்த வீட்டுக்குள்ளே போய் தொலைந்து போனது அப்படின்னு தான் சொல்லணும்.
அப்பொழுதே சொன்னீர்கள் சுந்தரன், அவர் கேட்டா இல்லை நேற்றோ என்று.
போயிருச்சுங்க. இந்த ஓவரில் மட்டும் ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ராஜ்குமார்.
இன்னும் பல ஆறுகளை சந்திக்க வேண்டியிருக்கு.
முதல் ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட இங்கே பிரேம் வந்திருக்காரு யங்ஸ்டர். ஸ்ட்ரைக்லேயும் ஒரு யங்ஸ்டர் பீர் முகமது இருக்காரு.
ஒரு அருமையாக
பிகைந்த சம்மில் ஸ்டாப் பண்ணுறாரான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தான் அங்கிட்டு போயிருந்தா ஃபோராக இருந்திருக்கு.
எத்தனை ஓட்டங்கள்?
இப்போ கிராண்டட் டூ. நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்காரு. கொஞ்சம் தாங்க டேரக்ட் கிட்ட போய் நல்லா ட்ரை ஃபீல்டர்கிட்ட இருந்து ஒரு சிங்கிள்.
நல்ல ஒரு த்ரோங்க. ஒன்று ஜஸ்ட் மிஸ்.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் ஏமாந்துட்டான்னு சொல்லலாம்.
அருமையாக வீசப்பட்ட பந்து அப்படியே run எதுவும் எடுக்க.
நிறைய டைமிங் கிடச்சா ஆனால் மிஸ் பண்ணிட்டாரு. கரெக்டான இடத்துல போட்டிருக்காரு Prem. Dot ball. Next one slower back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பிரேம்.
அருமையாக வீசப்பட்ட பந்துங்க. அருமையா
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால், சான்ஸ் பார் ரெண்டு வரலங்க, dot ball.
அருமையாக வீசப்பட்ட பந்துங்க. ஒரு Express play.
Next one battle பட்டு அதுக்கப்புறம் உடம்புல பட்டு வந்துச்சு.
அருமையாக வீசப்பட்ட பந்துங்க.
நல்லா கீப்பிங் எங்க Raj.
பவுலருக்கு தான் வாழ்த்துக்கள் சொல்லி ஆகணும்.
One more dot ball. Dot பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர் இரண்டு ஓவர்களில் அணியின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்பது.
Excellent over. முதல் ஓவர் எக்ஸ்பென்சிவாக போயிருந்த மேலே சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க.
அதற்கான இழந்த விக்கெட்கள் ஏதும் இன்றி.
மூணே ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இந்த ஓவரை எங்கள் பிரேம். தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட கணக்கு லோ கட்டாக உருண்டே வந்துருச்சுன்னு சொல்லலாம்.
அருமையாக வீசப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
பின்னாடி ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒரு சிங்கிள் ஓடிடுறாருன்னு பார்த்தா அங்கே அடிக்கிறாங்களா, வீர் முகமது மேலே பட்டுருச்சு.
ஒரு சிறந்த ஓட்டம்னே சொல்லலாங்க அதை.
ஒரு single. Next one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு. ரிவெஞ்ச் டெலிவரியான்னு பார்த்தா போஸ்டாருங்க எங்கள் ராஜ்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு சிறந்த பந்துன்னு சொல்லலாம்.
முதல் ஓவரு கனகனோட எக்ஸ் ஓவரில் தான் எக்ஸ்பென்சிவாக போயிருச்சு.
சென்ற ஓவரை ஏதோ ஒரு சிறு தடுமாற்றம் இருந்தாலும் இந்த ஓவரை ப்ராப்பராக போட்டுக் கொண்டிருக்கும்
அதுக்கு ரிவெஞ்ச் கொடுக்குற மாதிரி இங்கே விக்கெட் எடுத்திருக்காரு. பட் வெல் பிளேடு. இந்த மேட்ச் நல்லா ஸ்டார்ட் கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் ராஜ்குமார். போன மேட்ச்சில் ஃபிஃப்டியை பதிவு பண்ணார். இந்த மேட்ச்சில் குயிக்கராக இருபத்தஞ்சு ரன்னுக்கு மேலே பதிவு பண்ணியிருக்காரு.
அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் வினோத் பூச்சி. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. கேட்சுக்கு ஃபீல்டர் வந்துடுறாங்களா? போஸ்டாருங்க. One more wicket, back to back ரெண்டு விக்கெட் இழக்கிறாங்க எங்கள் பெருங்களூர்.
விக்கெட்.
நெக்ஸ்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா எங்கள் அப்துல்லா ஆனந்த் தம்பி ரெண்டு பேரும் பேட்டிங்கில் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸ் ஆஸ்டாருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அன்பண்ணன் வீட்டு அருகாமையில்
இங்கே கண்டிப்பாக தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ் போயிருச்சு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பேட்ஸ்மேனுக்கு ஃபுல் டாஸ் அப்படிங்கும்போது கம்ஃபர்டபுளாக ஆஸ்டாரு சிக்ஸு.
ஒரு சிறந்த மக்கள்
பேட்டிங்கில் இருக்கிறாங்க.
பணி.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு.
அருமையாக ஒரு எதர் விக்கெட்.
வாட்டர் டேக்கன் இங்கே ராஜ் ஹியூஜ் அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு.
சிறப்பான
நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு. One more good delivery. Deva meet பண்ண ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலாக மாதிரி இருக்குது. இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ முதல் ஓவர் எக்ஸ்பென்சிவாக போயிருந்தாலும் அவரை நம்பி கொடுத்தாங்க மூணாவது ஓவர். அந்த ஓவரை சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் அந்த டீமோட சீனியர் பிளேயர் கனகண்ணன்.
கனகன் அவர்கள் ஒரு சிறப்பான பந்து வீச்சை. மூன்று
மூணு ஓவருக்கு முப்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க பெருங்களூர். நாலாவது ஓவர் போட ரெண்டாவது ஓட்ட ரெண்டாவது ஓவர் போட்ட பிரேம். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கான ட்ரை.
ஃபீல்டிங்.
அங்கே பின்னாடி ஃபீல்டர் இருக்காங்க. நல்லா ஸ்டாப். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிக்கு நல்லா டேக்கன்.
அருமையாக வீசப்பட்ட பந்து
ரெண்டாவது ஓவர் நல்லா போட்டிருந்தாரு. அவருக்கான ரெண்டாவது ஓவரும் இங்கே நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள், ரெண்டாவது பால் விக்கெட்னு எங்கள் பிரேம். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் பைசல். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை கேப்பில் தான் போயிருக்கு.
அருமையாக வீசப்பட்ட பந்து லாபகமாக அடித்தார்.
ஒரு சிங்கிள் ஓடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திரு.
Next one Prem to beer மார் ஏறி போய் அடிச்சிருக்காரு கண்ட்ரி திசையில்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அது எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போதான்னு பார்த்தா எஸ் போயிருச்சுங்க பவுண்டரி. பீர் பேட்லேருந்து வர முதல் பவுண்டரி.
நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை ஸ்லோயர்.
அருமையாக அடிக்கப்பட்ட அடி.
அவர் சுவிட்சுக்கு திரும்பினது கரெக்டாக வந்திருக்குன்னு சொல்லலாம்.
நான்கு
பவுண்டரி போயிடுச்சு இங்க.
நான்கு நான்கு.
போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தரையில் ஆட்டு போயிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை?
சான்ஸ் ஃபார் சிங்கிளாக ரெண்டு ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா நாலு ஓவருக்கு நாற்பத்தி எட்டு. அஞ்சாவது ஓவர் படம் எங்கள் பிரதீப். ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் பவுலர் கையில் போட்டு ஸ்டாப் ஆயிடுச்சு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
ஒரு சிங்கிள்.
அங்கே ஒரு சிறந்த தடுப்பு.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
லாங் ஆஃபில் அங்கே ஃபீல்டர் இருக்காரு கௌரி சங்கர். பாஸ் ஆகிட்டாரு. ஒரு single.
அங்கே ஒரு சிறந்த fielder. ஒரு
Next one full toss ball miss பண்ணிட்டாரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
ஸ்கொயர் லெக்கில் திரும்ப பார்த்தாரு. ஒரு single.
ஒரு
Next one full toss mid விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
பைசல் பேட்லேருந்து இந்த பந்தை பைசல் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம்.
அடிக்கப்பட்ட பந்து அண்ணன் வெகு தொலைவில் ஆறு.
ஒரு ஆறு.
Next one இந்த முறையும் பெரிய ஷாட் போயிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
கவர்ஸில் தெரிஞ்சு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போதா பீட்டர் பாலே பிடிச்சிடறான்னு பார்த்தா அதில் ஸ்டாப் பண்ணிட்டாரு அங்கே பிரேம்.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் லாங் ஆனில் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக நல்லா டேக் அண்ட் லைனில் வச்சு கூலாக கேட்சை பிடிச்சாரு இங்கே ராஜு.
விக்கெட் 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 விக்கெட். ஐந்து ஓவர்கள் இதற்காக ஏழு விக்கெட்டுகள்.
அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க பெருங்கலூர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் படம் இங்கே Gowri Shankar first one. First பாலே நேருக்கு நேர் கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சாரி லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. ஒரு சிங்கிள்.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா நம்ம சொல்லிட்டாரு. செகண்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேன் அந்த எல்டி பிகைன் த ஸ்டம்பில் போயிரும்னு நினைக்கிறேன். Granted two. Third one இந்த முறை ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சு.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
டாட் பால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். யார் விக்கெட்னு செக் பண்ணி கொடுப்பாங்க இங்கே.
அம்பே
ஸோ செக் பண்ணிட்டு இங்கே பைசலான விக்கெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. சைக்கிளில் இருக்க போகிறது எல்டி. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஒரு சிங்கிள்.
நான்காக மாறுமா? இல்லை, அங்கே ஒரு சிறந்த ஃபீல்டர். ஒன்றா ஒன்று.
நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே பிரேம் இருக்காரு. கண்டிப்பாக ரெண்டாயிரம் ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அங்கே ஒரு சிறந்த ஃபீல்டர்.
கடைசி பால்
எத்தனை ஓட்டங்கள்?
இன்னும் ஒரு பால் இருக்குது.
ஒரு ஓட்டங்கள்.
அது காரணமாக நின்றுட்டாங்க. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஆ சாருங்க ஸ்கொயர் லெக்கில் சான்ஸ் ஃபார் தாண்டி போயிடுச்சு. ஒன் பவுன்ஸாக ஆறான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரியாக செக் பண்ணி கொடுப்பாங்க இங்கே.
அது அண்ணன் கையில நூறு. அண்ணன் கையில
ஸோ அம்பையர் போயிட்டு அங்கே செக் பண்ணிட்டு பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க.
ஓடி ஓடி விளைத்து கொண்டிருக்கும்.
அறுபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க பெருங்கலூர். அறுபத்தி எட்டு டார்கெட் ஃபார் கத்தக்குறிச்சி. செகண்ட் இன்னிங்ஸில் ஓனி பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் கணக்கு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட தேவா சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
கேட்சை பிடிச்சிடுறாரான்னு பார்த்தா வெளியில இருந்த ஆடியன்ஸால தான் பிடிக்க முடிஞ்சு.
ஆறு ஆறு. தான் சந்தித்த முதல் பந்திலே
முதல் பாலே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே கத்தக்குறிச்சி கணக்கு.
சைக்கிள கணக்கு.
செகண்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் படல, டாட் பாலாக மாறும்னு நினைக்கிறேன்.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் கவர்ஸில் அடிச்சிருக்காருங்க. கண்டிப்பாக தாண்டும்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சு. இங்கே ஆறு தொடர்ச்சியாக ரெண்டு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. மூணு பால்ல ரெண்டு ஆறு. ஃபோர்த் ஒன் மறிச்சு போட்டாரு. பின்னாடி இருக்க வினோத் ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா வினோத்தும் ஸ்டாப் பண்ணல.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
கிராண்டட் டூவாக மாறிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் சிக்கி சார் தட்டி விட்டு ஓனார்.
அருமையாக வீசப்பட்ட பந்து, சரியான கேட்ச்.
பேட்டை கீப்பர் பிடிச்சாரு, பந்தை பிடிக்க முடியல. ஏன்னா ஆளே இல்லாத திசையில் போயிருந்துச்சு பந்து.
இதற்கு என்ன சொல்லுவீர்கள் ராம்?
இந்த பால் ஒரு சிங்கிள்.
பேட்டை
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடித்தார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, ஒரு தடுப்பாளர், ஒரு நல்ல ஒரு ஃபீல்டிங்னு சொல்லலாம்.
அங்கே ஃபீல்டர் சந்தோஷ் ஃபாஸ்ட்டாக வந்துட்டார். அங்கே விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அடிக்கலைங்க ஸ்டம்பில். ஒரு சிங்கிள்.
நல்ல ஒரு த்ரோ.
முதல் ஓவர் பவர் பிளே ஓவராக கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம்.
இல்லை, ஒன்றுமில்லை.
பதினாறுன்னு அடிச்சிருக்காங்க முதல் ஓவருக்கு கத்தக்குறிச்சி.
வருக வருகை நண்பர்கள் வரவேற்கிறோம்.
எப்படி இருக்கா அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ரெண்டு. செகண்ட் பவர் பிளே ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் Peer Mohammed. Chance for wide.
அகலப்பந்து,
First one ரீ பால் சப்போர்ட் பண்ணி போனார். ஆனால் கீப்பரால் பிடிக்க முடியலங்க, ஸ்டாப் பண்ணி போட்டார்.
அருமையாக வீசப்பட்ட பந்து, நல்ல ஒரு பந்து வீச்சு, மீண்டும் ஒரு dot.
நல்லா கீப்பிங் கோபி அங்கே dot ball. Second one again wide கோட்டு வரைக்கும் இழுத்து தெளிவாக போட்டிருக்காரு. ஒரு டாட் பால்.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
தேர்ட் ஒன் வரட்டி ஆடி இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
லாங் ஆஃப்ல ஃபீல்டர் ராஜ்குமார் இருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம். நீங்க எத்தனை நினைக்கிறீங்க?
Single. Next one six four delivery.
அருமையாக வீசப்பட்ட பந்து, அது அகலம் பந்து, நடுவரால் மீண்டும்
ஆனால் ஒய்டாக போயிடுச்சு. செகண்ட் லைனை தாண்டி ஒரு wide. Next one full toss ball கேப்பில் போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிள் தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு களம் தேவையில்லை, ஒன்று மட்டும்தான்.
விரட்டி போயிட்டாரு அங்கே. Single. Next one next one ஃபுல்லாக மறுக்கி போய் லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. இதுவும் தாண்டி போகுதா?
இது உறுதியாக ஆறு.
போயிருச்சுங்க. இங்கே ஆறு. பீர் முகமது ஓவர் லைவ் அடிச்சிட்டாரு. இங்கே ஒரு ஆறு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நேருக்கு நேர் மிடானில் அடிச்சுட்டு ஒரு சிங்கிள் ஓட்டாங்க இங்கே பாஸா. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க கத்தக்குறிச்சி.
நீங்க முடியல. நான்கு ஓவருக்கு
மூணாவது ஓவர் போட எங்கள் தேவா ஃபர்ஸ்ட் பாலே ஆச்சாருங்க எக்ஸ்ட்ரா கவரில்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
ஃபுல் டாஸ் பால் கரெக்டாக ஆட்டாரு.
அவர்கள் உங்கள் கருத்து.
ஒரு பவுண்டரி போயிருச்சாங்க.
நான்கு.
நெக்ஸ்ட் ஒன்
ஒரு அருமையான பந்து வீச்சு.
உடம்புல பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, எத்தனை ஓட்டங்கள்?
பீர் முகமது இருக்காரு, ரெடியாக இருக்கணும்.
நான்கை பெறுமா?
ஒரு சிங்கிள்.
இல்லை, அங்கே ஒரு சிற
நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுற்று, ஆனால் ஸ்லோயர் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
Dot ball. Next one support பண்ணி போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா.
அருமையாக வீசப்பட்ட பந்து, ஒன்றா?
அங்கே பின்னாடி செல்வமணி தான் பாலை பிடிக்க முடிஞ்சு.
அங்கே ஒரு சிறந்த ஃபீல்டர்.
ஒரு சிங்கிள் ஓட்டாங்க இங்க. நெக்ஸ்ட் ஒன்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, எத்தனை ஓட்டங்கள் என்று ஒரு திறந்து பார்ப்போம்.
நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. லாங் ஆனில் அங்கே ஃபீல்டர் யோகராஜ் இருக்காரு. நல்ல ஸ்டாப். ஒரு சிங்கிள் மட்டும் தான் இருக்கும். த்ரோ கரெக்டாக அடிச்சுவார் எப்பயுமே.
அங்கே ஒரு சிறந்த ஃபீல்டர்.
மூணு ஓவருக்கு முப்பத்தி ஆறு. எந்த விக்கெட்டும் இழக்காமல் இங்கே செட்டில் ஆகிட்டாங்கன்னு சொல்லலாம் கத்தக்குறிச்சி.
தனக்கென்று தன் உடமையை அளவும் அமராவதி பாத்திரக்கடை உரிமையாளர் திருப்பதி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஸோ கண்டிப்பாக இந்த ஓவரில் ஏதாவது ஒரு விக்கெட் எடுக்கணும் அப்படிங்கிற முனைப்பில் இருப்பாங்க பெருங்களூர். ஆனால் இவங்க இதே மொமெண்டத்தை தக்க வச்சு ஒரு பத்து ரனுக்கு மேலே இந்த ஓவருக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்ப்பாங்க.
திருப்பதி பாத்திர கடைகள்ல கடல்.
பார்க்கலாம் யாரோட ஸ்ட்ராட்டஜி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத. நாலாவது ஓவர் பட செல்வமணி எப்போவுமே மேட்ச் இங்கிட்ட அங்கிட்டான் இருக்கும்போது இவரோட ஓவர் மேட்சை மாற்றி கொடுப்பாரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்டாக மாறுமா?
இப்போவும் உள்ளே வந்தார், மேட்சை மாற்றி தந்தாரான்னு பார்த்தா எஸ், கீர்த்தி நல்லா டேக்கன்.
விக்கெட்.
ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டு.
எங்கள் அன்பு
செகண்ட் ஒன் நீ பேஸ் பண்ணாங்க பிரதீப்.
நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் சந்தோஷ் டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட் ஆயிருக்கும்.
நல்லது கட்டிப்பணி ஒன்றா இரண்டா?
ஆனால் டேரக்ட் ஹிட் அடிக்கலைங்க. ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் சைக்கிளில் கணக்கு. ஆ சாருங்க, what a ஷாட்டிங்க. எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சாரு, போயிடுச்சு பவுண்ட்ரி. சூப்பரான பவுண்ட்ரிங்க.
ஜிம்மில் தம்பிள்ஸை எடுத்தால்
நெக்ஸ்ட் ஒன் ஒயிட் போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் தெளிவாக போட்டிருக்காரு செல்வா.
அருமையாக வீசப்பட்ட பந்து மீண்டும் ஒரு
ஒரு dot ball. Next one support பண்ணி போய் அடிச்சிருக்காரு கவர்ஸில்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கா மாறுமா?
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன். ராஜ்குமார் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல.
நான்கேதான்.
ஒரு பவுண்ட்ரி போயிடுச்சு. எல்லா ஊர்லேயுமே பவுண்ட்ரி சார்னு பறக்க விட்டுக்கிட்டு இருக்காரு எங்கள் கணக்கு.
குறிச்சியின் கதாநாயகன்
Next one chance for wide.
அகலப்பந்து.
Next one inside கொஞ்சம் தாங்க, இல்லைன்னா ஸ்டெம்பில் தட்டியிருக்கோம்.
ஒரு நல்ல ஒரு பந்து வீச்சு.
பின்னாடி கிராண்டட் டூவாக ஸ்டாப் பண்ணுறாரான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ண முடியலங்க.
இரண்டு பந்துகளில் பத்தொன்பது.
கிராண்டட் டூ. நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க கத்தக்குறிச்சி. நெக்ஸ்ட் ஒன் அடுத்த ஓவர் போட யோகா. யோகத்தை தடி தர்றாரா இங்கே பெருங்களூருக்குன்னு பார்க்கலாம். பிடிச்சிட்டாரு பீரு.
ஒரு அருமையான பில்லி.
ஃபர்ஸ்ட் பால்லே கேட்ச். நல்லா ஸ்டார்ட் பண்ணிருக்கான்னு சொல்லலாம் இந்த ஓவரை இங்கே யோகராஜ். இருக்க பதினோரு பாலுக்கு பத்தொன்பது ரன் அடிக்கணும்.
பத்தொன்பது.
யோகாவோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கேப்பில் விழுந்திருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்க. பாலோட தேர்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு இங்கே.
அருமையாக வீசப்பட்ட பந்து அங்கே கீப்பர் ஒரு தடுமாற்றம்.
கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ரன் ஓட்டாங்க. Next one chance for wide.
அகல
Next one super delivery எக்ஸலண்டாக போட்டிருக்காரு இந்த பாலை இங்கே.
அருமையாக வீசப்பட்ட பந்து மீண்டும் ஒரு டாட்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் வெரைட்டி ஆட பார்த்தாரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து அகலப்பந்து அகலப்பந்து.
ஒன் மோர் டாட் பாலான்னு பார்த்தா ஒய்டு போயிருக்கு இங்கே. போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன்
அருமையாக வீசப்பட்ட பந்து
பேட்டில் நிற்கா ஏதோ ஒரு சவுண்டு கேட்டுச்சு, கிரிப்பு சவுண்டுன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் கான்ஃபிடண்ட்டாக கொடுத்துருக்காங்க.
டாட் பால் டாட் பால்.
டாட் பால். ஏழு பாலுக்கு பதினஞ்சு அடிக்கணும்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
நேருக்கு நேர் போயிருக்கு. அங்கே சந்தோஷ் இருக்காரு ஃபீல்டர். கீப்பர் ரெண்டுக்கு அடிக்கிறாரா, பிடிச்சி விக்கெட்டை மாத்துறாங்களான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாருங்க சேஃபா.
எத்தனை ஓட்டங்கள் அம்பு?
டாட் பால். டாட் பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. What an over. இங்கே யோகராஜ் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. இங்கே மேட்ச் ஓவரை ஆறுக்கு பதினஞ்சா மேட்சை மாற்றிட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்லாம் வந்து கடைசி வரைக்கும் நல்ல எஃபோர்ட் போட்டுக்கிருக்காரு இங்கே கனகு.
என்ன என்ன சாரி சாரி என்ன
பார்க்கலாம் ஃபினிஷ் பண்ணி கொடுக்குறாரா அப்படிங்கிறத. இந்த மாதிரி நிறைய மேட்ச் நல்லா ஆடி கொடுத்துருக்காரு கனகு. கடைசி ஆறுக்கு பதினஞ்சு செல்வமணி வந்திருக்காரு. சைக்கிளில் கனகராஜ் பெரிய சுத்து டாட் பால் கொடுத்துருக்காங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து நல்லதொரு பந்து வீச்சு.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு டாட் பால். ரிமைன் இருக்கு அஞ்சு பாலுக்கு பதினஞ்சு.
இப்பொழுது இந்த பந்து இந்த டீமிற்கு மிக
செகண்ட் ஒன்
மிக அருமையாக வீசப்பட்ட பந்து
கவர்ஸில் அடிச்சிருக்காரு. அங்கே ராஜ்குமார் தெளிவாக பாலை பிடிக்கணும்.
ராஜ்குமார் கையில் ஒரு சிறந்த ஃபீல்டர்.
சிங்கிள் நிற்க வச்சு மாறுறாங்களா, அங்கே த்ரோவை அடித்தாங்க, அதுக்குள்ளே மாறிட்டாங்க. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
விக்கெட். வெற்றி யாருக்கு பொறுத்திருந்து பார்ப்போம்.
பதினாலு அடிக்கணும். யார் அந்த ஆள் பேட்ஸ்மேன் பார்த்தா இங்கே கௌரி சங்கர் வந்திருக்காரு. போன மேட்ச்சில் சம்பவம் பண்ண பேட்ஸ்மேன். ஸோ இதே மாதிரி குரூசியல் டயத்தில் தான் ஆடி கொடுத்திருந்தாரு.
இரண்டாவது அரையிறுதியை செல்லக்கூடிய
Next one ஒரு ஃபுல் டாஸ் கேப்பில் போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அங்கே பூச்சி இருக்கார் ஃபீல்டர், மிஸ் ஃபீல்டு பண்ணிட்டாருங்க.
இரண்டு அங்கே ஒரு மாற்றம்.
பின்னாடி இன்னொரு ஃபீல்டர் தெளிவாக போயிருக்காரு யோகராஜ்.
தடுமாற்றத்துடன் எத்தனை ஓட்டங்கள்?
போன ஓவர் நல்லா போட்ட பவுலர். இந்த பால் ரெண்டு ரன்.
ஒன்றா இரண்டா?
இருக்க மூணுக்கு பன்னெண்டு அடிக்கணும்.
அருமையாக வீசப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
சூப்பராக போட்டிருக்காரு இந்த பால். எங்க விக்கெட்டை மாற்றிட்டாரா? சந்தோஷ் கரெக்டாக வந்திருக்காருங்க இங்கே பேக்கப்பு.
அம்மே
ஆனால் உள்ளே போயிட்டாருன்னு நினைக்கிறேன். Not out கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டு பாலுக்கு ரெண்டு சிக்ஸ் அடிக்கணும்.
குறிச்சி அணியினர் இரண்டுக்கு இரண்டு ஆறுகளை அடித்தால் குமரன் ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஐந்து கிராம் வெள்ளி நாணயம்.
போன மேட்ச் ஒரு பாலுக்கு ஒரு சிக்ஸ் கத்தக்குறிச்சி அடிச்சு தான் மேட்சை வின் பண்ணாங்க. இப்போ ரெண்டு பாலுக்கு ரெண்டு சிக்ஸ் அடிக்கிறாங்களான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது கணக்கு. முக்கியமான ball match ball. Match ball ஆஸ்டாருங்க இங்க. What and shot, நேருக்கு நேர் போயிருச்சு இங்க ஆறு. போன மேட்ச் போலவே இந்த மேட்ச்லையும் கடைசி ஒரு பாலுக்கு ஆறு அடிக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்துருச்சு. செம்ம ப்ரெஷராக எடுத்துட்டு போயிருக்காங்க. ஹை ப்ரெஷர் மேட்சாக இருந்தாலும் இங்க கடைசி ஒன்றுக்கு ஆறு. போன மேட்சும் ஒன்றுக்கு ஆறு மேட்சை வின் பண்ணாங்க. இந்த மேட்ச் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். தரையோட தரையாக தாங்க போயிருக்கு இங்கே.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து மிகப்பெரிய ஒரு கோலாகல உண்மையிலே கம்பியின் சார்பாக மிகச்சிறந்த வாழ்த்துக்கள்.
ஸோ மேட்ச் வான் பெருங்களூர் இங்கே. ஸோ உண்மையாகவே ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து கடைசி வரைக்கும் நல்ல எஃபர்ட்டுங்க. சரியான ஒரு இன்னிங்ஸ், ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம்.
முதல் முறையாக
ஸோ ஆப்போனன்ட் டீம்லேருந்தும் போய் எல்லாருமே பாராட்டுறாங்க இங்கே தேவா சாரி கனகண்ணனை. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒர்த்தான இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம்.
அரையிறுதி வாய்ப்பினை
சரியான இன்னிங்ஸுங்க. கடைசி வரைக்கும் நல்ல எஃபர்ட் போட்டார். மேட்ச் மேட்சை வின் பண்ண முடியல. ஸோ ஒரு கேப்டனை ஒரு சீனியர் பிளேயர் எதுக்கு எடுத்துக்காட்டு அப்படிங்கிற மாதிரி இங்கே ஆடி கொடுத்துருக்காரு. Super innings but hard luck Kanakannan Kathakurichi.